வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நைன்டிஸ் கிட்டோட ஃபேவரட்டான ஒரு மிட்டாய் தான் ஜெல்லி மிட்டாய் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யறது அது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒன்றும் இல்லைங்க, ரெண்டே பொருள் தான் தேவை. ஒன்று ஜெலாட்டின் பவுட்ரு, இன்னொன்று வந்து சர்க்கரை. இது ரெண்டை வச்சு தான் எப்படி நம்ம Jelly candy செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான ஒரு மிட்டாய் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஃபஸ்ட்டு பாகு சர்க்கரை பாகு செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஜெலாட்டின் பவுடர் வந்து தண்ணியில் ஊற போட்டுடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து ஊற போட்டுடலாம்.
போதும் தலைமுறை.
நண்பர்களே, இப்போ முதல்ல சர்க்கரை எடுத்துக்குவோம். சர்க்கரை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கலாம். சர்க்கரை நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதில் வந்து பாதி அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கணும். நம்ம அடுப்பில் வச்ச பிறகு அதை எடுத்துக்கலாம். இப்போ வாங்க
யாரோ ஃபோன் பண்ண. ஹலோ,
நண்பர்களே, இப்போ வந்து அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை வந்து அப்படியே கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இதில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். நீங்கள் வந்து அதிக ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. நாங்கள் பாருங்கள் இந்த கேஸ் ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறோம். நம்ம ஊருக்கு இதான் கேஸ் ஸ்டவ். என்ன பண்ணுறது, இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே.
நான் தான் எதுவுமே சொல்ல, நான் சொல்லிட்டு வந்தேன்ல, இங்கேயும் வாங்கிக்கிறேன் அங்கேயும் வாங்கிக்கிறேன் குடிக்க போலான்ட்டு அவங்க வர சொல்லிட்டு.
இப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தால் நுர வரும்பா. விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. எப்படி எண்ணெய் மாதிரி ஆயிடுச்சா? இது வந்து கம்பி பதம் வர வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும்பா.
நண்பர்களே, இப்போ வந்து கம்பி பதத்தை வந்து செக் பண்ணலாம். இந்த மாதிரி கொஞ்சிட்டு இருக்கிறத எடுத்து நம்ம இந்த மாதிரி தண்ணியில் விட்டோம்னா அடியில் போயிட்டு அது வந்து நிற்கணும். அதான் கம்பி பதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வரணும். பார்த்தீங்கன்னா கரைஞ்சிருது, தண்ணியிலே கரைஞ்சிருது. இந்த மாதிரி நல்லா சூப்பராக கிண்டிக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே, அப்படின்னா தான் அடி பிடிக்காது. திரும்பவும் செக் பண்ணலாம் நண்பர்களே கம்பி பதத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சின்ன பால் மாதிரி பிடிக்கலாம். அதை அப்படியே வெளியே எடுத்துக்காமீங்க. ஓகே, இந்த மாதிரி பால் மாதிரி பிடிக்கலாம். இந்த டைமில் வந்து நம்ம ஜெலாட்டின் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த ஜெலாட்டின் பவுடரை இப்போது ஜெலாட்டின் பவுடர் இதோட சேர்த்துக்குவோம் இந்த டைமில்.
இது நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம் நண்பர்களே. திரும்ப என்ன ஆகும்னா அப்படியே அந்த கம்பி பதம் வந்து இலகும். அந்த பாகுல பாகோட கம்பி பதம் வந்து இலகி திரும்ப தண்ணி மாதிரி மாறும். நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. ஜெலாட்டின் பவுடர் வந்து நல்லா தண்ணியில் முன்னாடியே கலக்கி வச்சுக்கணும்.
இதெல்லாம் புரிய மாட்டேங்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். அடுப்பு அமியறது இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். முனிஸ் ரொம்ப கஷ்டப்படுறாப்புல, பல்ல கடிச்சுக்கிட்டு கிண்டி விட்டுட்டு இருக்கிறான். இங்கே பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதாவோட ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம இறக்கிடலாம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம கலர் பவுடர்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, நாங்கள் வந்து ஒரு மூணு கலரில் செய்ய போகிறோம். அந்த மூணு கலரில் நம்ம வந்துட்டு இப்போ இதை ஊற்றி வச்சுக்கலாம், மோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் போட்டு நாங்கள் ரெடி பண்ணுறோம். இதை வந்து நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் ஆற போட போகிறோம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரு, அடுத்து பச்சை கலரு, இது பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரு. இது வந்து ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து ஆற போட்டுடலாம். இது ஜெல்லாக மாறின பிறகு நம்ம இதை எடுத்து உங்களுக்கு நாங்கள் காமிக்கிறோம். இடத்துல ரெண்டு பேர் குதிச்சிட்டு இருக்காங்க.
நண்பர்களே, நாம் செஞ்ச அந்த Jelly candy பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்திருக்கு. நம்ம வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருந்தோம். ஆனால் சரியாக வரல. இந்த பச்சை கலர் கேண்டி மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இது சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்குது. இந்த சிவப்பு கலர் கேண்டி சரியாக வரல. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய இந்த மஞ்சள் கலர் கேண்டியும் சரியாக வரல. இது கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், கையில் எடுக்கிற அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது இது சாப்பிட்டா நல்லா தான் இருக்குது. பட் அந்த ஸ்ட்ரக்சர் வரல, நம்ம வெட்டி எடுக்கிற அளவுக்கு ஸ்ட்ரக்சர் வரல. ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.